வணக்கம் மக்களே, மிக முக்கியமான அறிவிப்பு மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவல் கிடச்சிக்கிட்டே இருக்கும் மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் பிவிசி அட்டைக்கு விண்ணப்பிப்பது எப்படி? நார்மலான ஆதார் அட்டையை விட இந்த பிவிசி ஆதார் அட்டை ரொம்பவும் தனித்துவமானது. ஆதார் லெட்டர், ஆதார் பிவிசி அட்டை, இ ஆதார் மற்றும் எம் ஆதார் போன்ற பலவிதமான வடிவங்களில் ஆதார் அட்டை கிடைக்கிறது மக்களே. ஆதார் பிவிசி அட்டை ஆதார் பிவிசி அட்டை என்பது தனிநபர்கள் தங்களுடைய வாலெட்டுகளில் வைத்துக் கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிறிய வடிவிலான ஆதார் அட்டை கிடைக்கும் மக்களே. ஆதார் பிவிசி அட்டையில் டிஜிட்டல் முறையில் கையெழுத்திடப்பட்டிருக்கக்கூடிய கியூஆர் கோடு மற்றும் புகைப்படம் போன்றவற்றை ஆஃப்லைன் வெரிஃபிகேஷன் செயல்முறைக்கு தகுந்தபடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதார் பிவிசி அட்டையை பெறுவதற்கு அதிகாரப்பூர்வ யுஐடிஏஐ வெப்சைட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லது நேரடியாக ஆதார் சேவை மையத்தை அணுகியோ அல்லது எம் ஆதார் அப்ளிகேஷன் மூலியமாகவோ பெறலாம் மக்களே. இதற்கு ஒருவர் தங்களுடைய ஆதார் நம்பர் அல்லது விர்ச்சுவல் ஐடி விஐடி போன்றவற்றை வழங்கி இந்த ஒரு சேவைக்கான சிறிய தொகையை செலுத்த வேண்டும். கூடுதலாக பதிவு செய்யப்பட்டுள்ள மொபைல் நம்பர் அல்லது இமெயில் போன்றவற்றை கட்டாயமாக கொண்டிருக்க வேண்டும் மக்களே. ஏனெனில் உங்களுடைய கோரிக்கையை நிறைவு செய்வதற்காக மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடிக்கு ஒன் டைம் பாஸ்வேர்டு, அதாவது ஓடிபி அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆர்டர் செய்தவுடன் பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு ஐந்து முதல் ஏழு வேலை நாட்களுக்குள் கார்டு விநியோகம் செய்யப்படும் மக்களே. உங்களுடைய போனில் எம் ஆதார் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் செய்ய வேண்டும். உங்களுடைய ஆதார் எண் மற்றும் உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்படும் ஒன் டைம் பாஸ்வேர்டு ஓடிபியை பயன்படுத்தி லாகின் செய்ய வேண்டும். லாகின் செய்தவுடன் ஆர்டர் பிவிசி கார்டு அப்படின்றத அப்ளிகேஷனை தேர்வு செய்ய வேண்டும். ஆர்டர் பக்கத்தில் கவனமாக உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட பெயர் மற்றும் முகவரி விவரங்களை ஆய்வு செய்ய வேண்டும் மக்களே. பிவிசி அட்டையை ஆர்டர் செய்வதற்கான கட்டணம் ஐம்பது ரூபாய் ஸ்கிரீனில் திரையிடப்பட்டிருக்கும். Debit card, credit card, U P I போன்ற பேமெண்ட் அப்ளிகேஷனிலிருந்து உங்களுக்கு விருப்பமான ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். பேமெண்ட் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டதும் உங்களுடைய கோரிக்கை நிலையை கண்காணிப்பதற்காக ஒரு சேவை கோரிக்கை எண்ணும் வழங்கப்படும் மக்களே. எஸ்ஆர்என் மெசேஜ் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். நன்றி.